அண்ணா புடி வா எனக்கு కావalar புடி வா புடி வா அங்க சாபவான் சொல்றாங்க அங்க சாபவான் சொல்றாங்க இந்த ஒரு ராத்திரி இந்த ஒரு ராத்திரி யாரோ வந்து காபாட வரது இந்த ராத்திரி வந்து காபாட வர மாமாமை ஐயா மாமாமை ஐயா பைரார் ஏன் நேஷம்பானேனா வராது நேஷம்பானேனா வராது பத்து மங்கள மையாள வரவ பாயற பாய வர ஏ நேஷ டாடி ஐயேனா வராது ஏ நேஷ டாரி ஐயேனாரோ

دغريا دغري جنا کوم نار جا پلان کا بالکل دغريا دغري جنا کوم نار جا پلان کا انار بيچنا کي ليدو اونا کو کس نه دي thank you 사과라고 하면 அண்ணா ஜோ சோட காவிர அண்ணா நேட்ட

이해가 안 돼? 왜? 아, 이거 안 돼, 아빠. 이해가? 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 이 ڏيڏا پڙهڻ ڏي ساري ڪتابن ۾ Going, I'm just gonna... हरे हरी च हर चरे हर दि गैया हरे हरी चंदा हर दिन हरे हरि जन्दमान हर दि

ఇప్పుడు పాతాలంతా ఉపయోగ భాగం కాదు తోరేలు పాతాల కలగలం 知道，知道。 వచ్చిన